Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறது கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் அப்பம். ரொம்ப சுலபமா சுவையா வந்து எப்படி செய்யறதுன்றதை தான் பார்க்க போறோம். பாருங்க, பார்க்கறதுக்கே சூப்பரா இருக்கு. வாங்க இந்த அப்பம் எப்படி செய்யறதுன்றதை பார்க்கலாம். இதுக்கு ஒரு கப்பு போல பச்சரிசி எடுத்திருக்கேங்க. நீங்க ஆழாக்கில் எடுத்தாலும் சரி, இல்ல மெஷர்மெண்ட் கப்ல எடுத்தாலும் சரி, இல்ல வெயிட்ல எடுக்கணும்னா நீங்க 200 கிராம் போல பச்சரிசி எடுத்துக்கோங்க. நான் சாப்பாட்டு பச்சரிசி தாங்க எடுத்திருக்கேன். நீங்க மாவு பச்சரிசி வச்சிருந்தீங்கன்னா அதை கூட எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு பாத்திரத்துல சேர்த்துருங்க. இப்போ இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் போல உளுத்தம் பருப்பு எடுத்துக்கலாம். அதாவது 200 கிராம் பச்சரிசி, ஒரு கப்பு பச்சரிசிக்கு 1 டேபிள் ஸ்பூன் போல உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. இந்த பருப்பை சேர்த்துக்கிறதுனால அப்பம் வந்து நல்லா சாஃப்டா இருக்கும். அது மட்டும் இல்லாம எவ்வளோ நேரமானாலும் ஹார்ட் ஆகாம சாஃப்டா இருக்குங்க. இப்போ இதை 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்துடலாம். இந்த அரிசியை 3 மணி நேரம் வந்து நம்ம தண்ணியில ஊற வைக்கணுங்க. குறைஞ்சபட்சம் ஒரு 2 மணி நேரமாவது ஊற வச்சிங்கன்னா அப்பம் வந்து நல்லா சாஃப்டா இருக்கும். நான் 3 மணி நேரம் ஊற வைக்க போறேங்க. 2.5 மணி நேரம் ஊறின பிறகு நம்ம இந்த அப்பத்துக்கு தேவையான வெல்லத்தை கரைச்சி ரெடியாக எடுத்து வச்சுட்டோம்னா 3 மணி நேரம் அரிசி ஊறினது கரெக்டா இருக்கும். இப்போ ஒரு கப்பு அரிசிக்கு ஒரு கப்பு போல வெல்லம் எடுத்துக்கிறேங்க. மண்டை வெல்லம் தான் எடுத்திருக்கேன். நல்லா பொடியாக்கிட்டு சேர்த்துட்டேன். ஒரு கப்பு வெல்லத்துக்கு அரை கப்பு போல தண்ணி சேர்த்துக்கோங்க. இதை வந்து மீடியம் ஃப்ளேம்ல வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமா கரையட்டும். நல்ல பாகு வெல்லமா கேட்டு வாங்குங்க. அப்பதாங்க அப்பத்தோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமா கரைஞ்சிடுச்சு. ஒரு 5 நிமிஷத்துலேயே கரைஞ்சிடுங்க. இதுக்கு நம்ம பாகு எதுவும் எடுக்க தேவையில்லை. ஜஸ்ட் இது நல்லா கரையணும். அதே சமயத்துல கொஞ்சம் திக்காகணும். அதுக்காக அப்படியே வந்து லோ ஃப்ளேம்ல வச்சிருக்கிறேன் நான். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா நுரை வந்து அப்படியே வரணுங்க. பாருங்க, இந்த அளவுக்கு வந்ததும் ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஓரளவுக்கு திக்காயிடுச்சு. ஆறுனதும் இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காகும். பாருங்க, ஸ்டவ் ஆஃப் பண்ணதும் அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமா அந்த நுரை வந்து கம்மியாயிடும். நல்ல டார்க் கலர்ல வந்திருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு திக்கா இருந்தா போதும். ஆறுனதும் இன்னும் கொஞ்சம் திக்காகிடும். அரிசி ஊற வச்சு 3 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. தண்ணியை வந்து நல்லா வடிகட்டி எடுத்துருங்க. கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. இது ஊறுற டைம்லயே நம்ம வெல்லத்தையும் கரைச்சி எடுத்துட்டு ஆற வச்சும் எடுத்தாச்சுங்க. இப்போ இந்த அரிசியை மட்டும் நல்லா நைஸா அரைச்சி எடுத்துக்கலாங்க. கூட எதுவும் சேர்க்காதீங்க. இந்த அளவுக்கு அரைச்சாச்சு. இப்போ இதுல 1/4 கப்பு போல துருவன தேங்காவை சேர்த்துக்கிறேன். ஒரு பழுத்த வாழைப்பழத்தையும் இதுல சேர்த்துக்கலாங்க. நல்லா இது மாதிரி கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. வாசனைக்கு 1/4 டீஸ்பூன் போல ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு சிட்டிகை போல உப்பும் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் தூள் இல்லைன்னா 3 ஏலக்காவை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வெல்லத்தை வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சிருக்கோம். பாருங்க, இந்த அளவுக்கு திக்கா இருக்கு. இப்ப பாதி சேர்த்துட்டு நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டு அதுக்கு அடுத்ததா மீதி பாதியும் சேர்த்துடலாம். வெல்லம் வந்து கரைச்சி வச்சிருக்கோம் இல்லைங்களா, இது கரெக்டா இருக்கும், மிச்சம் எதுவும் வராது. பாருங்க, டார்க் கலர்ல வெல்லம் எடுத்திருக்கிறதுனால பாருங்க இந்த அளவுக்கு நல்லா நம்மளுக்கும் டார்க் கலர்ல கிடைச்சிருக்கு. இப்ப இதை ஒரு பாத்திரத்துல, இதோட பதம் பாத்தீங்கன்னா தோசை மாவு பதத்துக்கு வரணுங்க.
இப்போ இதில் நான் வந்து சோடா மாவு எதுவும் சேர்க்கல. இதை மூடி போட்டு நான் ஒரு 1 மணி நேரம் அப்படியே வச்சிட போறேங்க. இதை நீங்கள் உடனே கூட செய்யலாங்க. ஆனால் 1 மணி நேரம் கழிச்சு செய்யும்போது டேஸ்ட் வந்து இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும். கரெக்டாக ஒரு 1 மணி நேரம் கழிச்சு நான் செய்ய ஆரம்பிக்கிறேன். கடாயில் எண்ணெய் ஊற்றி நல்லா சூடானதும் ஒரு குழிக்கரண்டி எடுத்துட்டு இந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மேலே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பொங்கி வருங்க. இது மாதிரி ஃப்ளாட்டாக இருக்கிற கடாய் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 2-3 கூட ஒரே நேரத்தில் நீங்கள் பொரிச்சிடலாம். குழியாக இருக்கிற கடாய் எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஒன்றே ஒன்று தான் செய்ய முடியும். அது மட்டும் இல்லாமல் குழியாக இருக்கிற கடாய் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த அப்பம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குண்டாக வரும். அகலமான கடாயில் செய்யும்போது அப்பமும் வந்து நல்லா அகலமாக பறந்து விரிஞ்சு வரும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் இந்த அளவுக்கு நல்லா பெருசாக வருங்க. பாருங்க, நல்லா பாகு வெல்லமாக சேர்த்ததுனால அப்பமும் நல்ல டார்க் கலர்ல வந்திருக்கு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இப்போ இது கூடவே வந்து நான் இன்னொரு அப்பமும் வந்து செய்ய போறேன். நீங்க வந்து 3 அப்பம் வந்து இந்த கடாயில வந்து செய்யலாம். அந்த அளவுக்கு கொஞ்சம் பெருசாக தான் எடுத்திருக்கேன். நீங்க ஒன்று ஒரு பக்கம் நல்லா திருப்பிட்ட பிறகு இன்னொரு அப்பம் வந்து மாவு வந்து சேர்த்துக்கலாம். ஒரே நேரத்திலே 2-3 அப்பம் வந்து சுட்டுலான்ட்டு நீங்க மாவு சேர்த்துட்டீங்கன்னா ஒன்னோட ஒன்று ஒட்டிக்கோங்க. அதனால ஒன்று சுட்ட பிறகு அதை திருப்பிட்ட பிறகு இன்னொரு அப்பம் வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா சூப்பரா வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரியே வந்து நான் எல்லா அப்பமும் செஞ்சு எடுத்துட்டு வந்துடுறேன். ஒரு கப்பு பச்சை அரிசிக்கு உங்களுக்கு 13ல இருந்து 14 அப்பம் வருங்க. இதை விட சைஸ் சின்னதாக போட்டீங்கன்னா ஒரு 2 அப்பம் வந்து எக்ஸ்ட்ரா வரும். பாருங்க, சூப்பரான அப்பம் வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, ஒரு கப்பு பச்சரிசிக்கு இந்த அளவுக்கு அப்பம் வந்திருக்கு. நல்லா சாஃப்டா இருக்கு பாருங்க. அதோட ஓரங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். சூப்பரான டேஸ்ட்ல இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு பிரிச்சும் காட்டுறேன். ஓரம் வந்து நல்லா கிறிஸ்பியா இருக்கு, உள்ள வந்து நல்லா சாஃப்டா இருக்கு. நீங்களும் இதே மாதிரி வர கார்த்திகை தீபத்துக்கு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. புதுசா பாக்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.